அல்லாஹும்ம ஃபிர் லனா, எங்களை மன்னித்து விடுவாயாக. வலில் மூமினீன வல் மூமினாத், மூமினான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் மன்னித்தருள்வாயாக. வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத், முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் மன்னித்தருள்வாயாக. வஅல்லிஃப் பைன குலூபிஹிம், மூமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியில் யா அல்லாஹ் அன்பை ஏற்படுத்துவாயாக. அஸ்லிஹ் தாத பைனிஹிம், அவர்களுக்கு மத்தியில் ஒற்றுமை ஏற்படுத்துவாயாக. வன்சுருஹும் அலா அதுவிக், உன்னுடைய விரோதிகளுக்கு எதிராக அவர்களுக்கு உதவி செய்வாயாக. வ அதுவிஹிம், அவர்களுடைய விரோதிகளுக்கு எதிராகவும் அவர்களுக்கு நீ உதவி செய்ததுவாக. அல்லாஹும் அல்அனில் கஃபரா அல்லதீன யசுத்தூன அன் சபீலிக் வயுகத்திபூன ருசுலக் வயுகாத்திலூன அவுலியாக். யா அல்லாஹ், உன்னுடைய தீனை விட்டும் தடுத்து கொண்டிருக்கின்ற காபிர்களுடைய கூட்டத்தை நீ சாபமிடுவாயாக, உன்னுடைய ரஹமத்திலிருந்து தூரமாக ஆக்கிடுவாயாக. உன்னுடைய தூதர்களை பொய்ப்படுத்துகின்ற காபிர்களை, உன்னுடைய நேசர்களிடத்திலே சண்டை போடுகின்ற காபிர்களை ரஹ்மானே ரஹீமே நீ லானத் செய்து உன்னுடைய அருளை விட்டும் அவர்களை அப்பாற்பட்டவர்களாக ஆக்கி வைப்பாயாக.